பொக்கணையில் வந்து இடம்பெயர்ந்திருந்தேன். இப்போ பொக்கணையிலையும் இருக்க முடியாத நிலைமையில சின்ன கடை வச்சுருந்தேன் நான், தேத்தனி கடை தான் வச்சுருந்தேன். அப்போ அதில் இருந்து அம்மாக்களுக்கு அந்த கடையை கொடுத்துட்டு அப்புறம் வளைஞர் மடம் சேச்சடியில், சேச்சி கிட்ட, சேச்சிலேருந்து ஒரு 50 மீட்டர் ஒரு வேலி பக்கத்தில் கடை, தேத்தனி கடை தான் போட்டிருந்தேன். அது போட்டிருக்கக்குள்ள அந்த பிள்ளைகள் வந்து என்னட்ட சாப்பிட்றவியல் சாப்பிட்றேன்டா இரவு 9 மணிக்கு பிறகு தான் பெருவினம். ஒரு 30-35 பிள்ளைகளுக்கிட்ட வந்து சாப்பிடுவினம். நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறது இவள் பகலில் வேற மாட்டான் வந்தால் பிடிச்சி போடினமெண்டாக்காக அவைகள்ட்ட அந்த ஓர்டர் தர்றாக்கள் கட்டாயம் வந்து எடுப்பினம். அவைகள் இரவு 12 மணி என்றாலும் வந்து சாப்பிடுவினம். அப்போ எடுத்து அவைகளுக்கு வச்சிருக்கிறார் 30 பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான். அந்த நேரம் சாப்பாடு சாமான் பில்லை தானே கொஞ்சம் கொஞ்சம் தான் சின்ன பார்சலாக கட்டி வச்சிருக்கா. அப்போ அந்த நேரமே 100 ரூபா 150 ரூபா ஒரு பார்சல், சின்ன பார்சல் என்றாலும் வச்சிருந்து கொடுத்து அதில் ஒரு 6 மாதத்துக்கிட்ட அந்த சேச்சடியில் இருந்தேன் நான் கடை வச்சிருந்து. அப்போ அண்டையும் காலம் அப்படியே நான் சாப்பாடெலாம் செய்து கடையை போட்டுட்டு கடைக்கு தான் இருக்கிற, வெளியில் போகிறதில்லை. இப்படி இருக்க ஒரு 7, 7:30 போல் சுற்றி வளைச்சி எல்லாரையும் பிடிச்சி தந்தா நாங்களும் வெளியில் வலிக்கிடையில வலிக்கிட்டா சுட்டு போடுவாங்களன்ட்டு ஒரு பயம். ரோட்டுக்கு போய் ரோட்டு முழுக்க கட் அவுட் நின்றது, இயக்கம் நின்றது, வெளியில் வேற விடாமல் இருக்கு. அவ நான் பேசாமல் இருந்துட்டேன். அன்றைக்கு இரவு அதுக்கு பிறகு இரவும் வேறு இடத்துல இறங்கி பிடிச்சிருக்கணும். பிடிக்கக்குள்ளதான் படி வச்ச இடத்துல எனக்கு காயப்பட்டது. நான் வந்து வாசலில் வந்து இப்படி குந்தி கொண்டிருந்து பார்த்தேன் நான். அப்போ இரவு படிச்சத்தங்க இருக்குது, யாரையோ பிடிக்கிறாங்களன்ட்டு நினைச்சு தான் பங்கருக்கு வெளியில இருந்து வந்து இப்படி பங்கர் வாசல்ல இருந்து பார்த்து கொண்டிருக்க கையில படிப்பட்டுடுது. இதுல கையில காயப்பட்டு வளைஞர் மடம் ஆஸ்பத்திரி கொண்டு போய் எடுக்க இல்லை, இன்னும் எடுக்க முடியாம போயிட்டுது, கிடக்கு இப்போ என் கையில.